தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புதிய பிரதமர் இவர்தான், புதிய பிரதமர் இவர்தான் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தற்போது பாரத பிரதமராக நரேந்திர மோடி உள்ளார். இவர் குஜராத் மாநிலத்தை சார்ந்தவர், திருமணமாகாதவர் என்று கூறப்படுகிறது. ஏறத்தாழ 12 ஆண்டு காலமாக இந்தியாவின் பிரதமராக உள்ளார். இவர் பிரதமராக இருக்கின்ற காலத்தில் ஊழல்களுக்கு பஞ்சமில்லை, லஞ்ச லாவண்யத்துக்கு பஞ்சமில்லை, நிர்வாக சீர்கேட்டுக்கு பஞ்சமில்லை, உருப்படியான திட்டங்கள் எதுவும் மக்களுக்கு போய் சேரவில்லை. இந்த சூழ்நிலையில் இவருடைய பதவி காலத்தை முடித்து வைக்க RSS விரும்புகிறது. 75 வயது அடுத்த மாதத்தோடு நரேந்திர மோடிக்கு நிறைவடைகிறது. 75 வயது நிரம்பியவர்கள் கட்சியிலும் ஆட்சியிலும் பதவியில் இருக்கக்கூடாது என்பது RSS மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் எழுதப்படாத விதியாக உள்ளது. ஆகவே 75 வயது நிரம்பிய நரேந்திர மோடி பிரதமர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட உள்ளார். யார் புதிய பிரதமர் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த 75 வயது நெருங்குவதை ஒட்டி பிரதமர் நரேந்திர மோடியை ஊடகங்களுக்கு தலைகாட்ட வேண்டாம் என்று RSS பாஜக கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே நரேந்திர மோடி அவர்களுடைய நடவடிக்கைகள் சமீப காலமாக பத்திரிகைகளில் வெளிவருவது கிடையாது. அவருக்கு பதிலாக அமித்ஷா அவர்கள் தான் அனைத்து அரசு சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு பதில் வழங்கி கொண்டிருக்கிறார். ஆகவே நரேந்திர மோடி அவர்களை 75 வயது நிறைவடைந்தவுடன் பிரதமர் பதவியிலிருந்து விடுவித்துவிட்டு அனுபவம் மிக்க அமித்ஷா அவர்களை பிரதமர் பதவியில் அமர்த்த RSS பாஜக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அவர் ஒரு சில ஆண்டுகள் இந்த பதவியில் தொடர்வார் என்று கூறப்படுகிறது. நரேந்திர மோடியை விட அமித்ஷாவை பதவியில் அமர்த்தினால் கட்சி ஆட்சி இரண்டும் பலம் பெறும் என்று RSS பாஜக நம்புகிறது. ஆகவே நரேந்திர மோடி விரைவில் பிரதமர் பதவியிலிருந்து விடுவிக்கப்படலாம், அமித்ஷா பிரதமராக பதவியேற்கலாம் என்று பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.